நேற்று நம்ம வந்து கில்லி படத்தை பற்றி பேசியிருந்தோம். கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் ரெக்கார்டு அந்த அந்த விஷயத்தெல்லாம் பற்றி பேசியிருந்தோம். கமெண்ட்ல வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, மே ஒன்று வந்து அஜித் சாரோட படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, கேடிவியில் வந்து தீனா வரப்போகுது, சன் டிவியில் வந்து மங்காத்தா வரப்போகுது, பில்லா படமும் ரிலீஸ் ஆக போகுது. அஜித் சார் பர்த்டே அதுக்கும் ஒரு ட்ரிபிள் ட்ரீட்னே சொல்லலாம். அஜித் சாரும் குட் பேட் அக்லின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேரக்டர் நடிக்கிறதாகவும் சில நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த பில்லா படத்தை வந்து எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க?
விஜய்க்கு எப்போல்லாம் ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைக்குதோ அப்போ வந்து அஜித் அடுத்து என்ன பண்ண போகிறாரு, அஜித்துடைய படங்கள் எப்போ வரப்போகுது அப்படின்ற அஜித் தொடர்பான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் க்ரியேட் ஆகும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து கில்லி படம் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து அஜித்துடைய படம் வந்து மங்காத்தா ரீரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு டாக் வந்தது. ஃபைனலாக அவங்க வந்து பில்லா படம் வந்து மே ஒன்றாம் தேதி அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கி ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. நூற்றி ஐம்பது திரையரங்குகளில் இந்த ரீரிலீஸுன்றது இருக்க போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் கமெண்டில் போட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி கேடிவியில் வந்து தீனா படம் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சன் டிவியை பொறுத்தவரையில் மங்காத்தா படம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற தகவல்கள் வந்திருக்கு. இப்போ அஜித் ரசிகர்களை பொறுத்தவரையில் அந்த முதல் நாள் காட்சி அப்படின்றது அவங்க தான் அதை சரியாக பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வந்து அஜித்துக்கு வரக்கூடிய அந்த ஆடியன்ஸ் ரேஷியோ, அந்த ஃபுட்ஃபால்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, திரையரங்குக்குள்ளே வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது அதிகமாக இருக்கும். அது விஜய் அஜித் படங்கள் ரிலீஸ் ஆனால் கூட அஜித்துக்கு வரக்கூடிய அந்த ஓப்பனிங் அப்படின்றது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் வந்து ரசிகர்களுடைய கூட்டம் குறைவாயிரும். ஆனால் விஜயை பொறுத்தவரையில் ஒரு லாங் லாஸ்டிங்காக, ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக அவருடைய ஆடியன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்றது ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்றது. ரெண்டாவது, விஜயனுடைய படங்களில் நிறைய ஃபேமிலி ரீதியான சென்டிமெண்ட்ஸு, அதே மாதிரி விஜயனுடைய காமெடி, நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு பேக்டாக இருக்கும். ஒரு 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 ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும்.
டான்ஸு, ஃபைட்டு.
இப்போ நீங்கள் பாருங்கள், பில்லா படம் ரீ ரிலீஸ் ஆன பிறகு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸ் இல்லை வித்தின் ஏ வீக் வந்து அதுக்கான சேச்சுரேஷன் வந்து அது வேகமாக நடந்துடும். கில்லி படம் ரீ ரிலீஸ் பண்ணி ஒரு பத்து நாட்கள் ஆச்சு, இன்னமும் கூட வந்து கில்லி படம் வந்து நிறைய திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. அதே மாதிரியான ஒரு இம்பேக்ட் வந்து பில்லா படத்துக்கு இருக்குமான்றது பெரிய கேள்வி. அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு. ஏன்னா அஜித்தை வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டைலிஷாக காமிச்ச படம் அப்படின்னா பில்லா தான். பில்லா படத்தில் பார்த்தோம்னா நிறைய ஸ்டன் சீக்வன்சஸ்ஸு, அதே மாதிரி மியூசிக் வந்து பயங்கர ட்ரீட்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது சந்தானத்துடைய அப்பப்போ அவர் வரக்கூடிய அந்த டைமிங், அஜித்தோடய ட்ராவல் பண்ணுவார், அந்த டைமிங் எல்லாமே டைமிங் காமெடி எல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நயன்தாரா, அப்புறம் வந்து நமிதா, இவர்களுடைய அந்த ஒரு ஸ்டைலிஷான லுக், இதெல்லாமே வந்து படத்துக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குமே தவிர ஒரு ஃபுல் பேக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கான ஒரு படமாக பில்லா படம் இல்லை. அது வந்து நிறைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா ஆங்கில வார்த்தைகள் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஒரு ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு படம்.
அந்த படம் வந்து கில்லி அளவுக்கு ஒரு இம்பேக்டை தருமா அப்படின்றது பெரிய கேள்வி தான்.
ஆனால் அஜித் ஃபேன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த கில்லி பண்ண ரெக்கார்டை வந்து நம்ம ஒரே நாளில் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்விட்டர்லேயும் சரி சோசியல் மீடியாலையும் சரி அந்த டேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவே மே ஒன்றுக்கான இத்தனை மணிக்கு இத்தனை டேக்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஓப்பனிங் சொன்னாலே அஜித் தானே சொல்லுவாங்க.
ஓப்பனிங்னாலே வந்து அஜித் தான், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. நம்மளே நிறைய திரையரங்கு உரிமையாளர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் சொல்கிறாங்க, ஓப்பனிங் டே அப்படின்றது அஜித்துடைய ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு டேயாக இருக்கும், நிறைய பேர் வருவாங்க. விஜய்க்கு வந்து அது லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்னு அந்த படம் வந்து வெற்றிகரமாக ஓடுவதற்கான எல்லா அம்சங்களும் விஜயுடைய படத்தில் இருக்கிறதுனால நிறைய ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட் டே பொறுத்தவரையில் அஜித்துடைய ஆடியன்ஸ் எல்லாம் வந்துட்டு ரசிகர்கள்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு அந்த படத்துக்கான வரவேற்பு அப்படின்றது பொதுமக்கள் மத்தியில் கொஞ்சம் குறைவு தான் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பில்லா படத்தை பொறுத்தவரையில் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்குற மாதிரியான ஒரு படம் அது கிடையாது. ஸோ அந்த படம் வந்து அந்த மாதிரியான ஒரு மேக்கிங்காகவே அது பண்ணலை அப்படின்றது அந்த படத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸு. நீங்கள் சொல்கிற மாதிரி எப்பயுமே வந்து விஜய்க்கு ஒரு ஹை மொமெண்ட் கிடைக்குது அப்படின்னா எப்படியாவது நம்ம வந்து விஜயோட அதிகமாக தலையை கொண்டு வந்துடணும், அஜித் சாரை வந்து பெரிய அளவில் நம்ம வந்து ட்ரெண்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு முயற்சி எப்பயுமே சோஷியல் மீடியாவில் விஜய் அஜித் சண்டையெல்லாம் நடந்துகிட்ருக்கோம். அஜித்தோட ரசிகர்கள் சோஷியல் மீடியாவில் இன் இன்ஃபேக்ட் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க. அஜித் சார் வந்து தொடர்ச்சியாக படங்கள் பண்ணுறது இப்போ ரீசெண்ட் டேஸில் குறைவு அப்படின்றதுனால அவர்களுடைய அந்த ஒரு ஆக்டிவ்னஸும் கம்மியாக இருக்கே தவிர மற்றபடி சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அஜித் ரசிகர்கள். எப்படியாவது பில்லா படத்தை வந்து ஒரு பேசும் பொருளாக மாற்றணும் சோஷியல் மீடியாவில் அப்படின்ற முயற்சிகள் வந்து எடுப்பாங்க. பொதுவாகவே படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே எந்த படமாக இருந்தாலும் social media talks, word of mouth வந்து நல்லா இருந்தது அப்படின்னா அது வந்து இன்னும் கூடுதலாக வந்து அந்த க்ரௌடை புல் பண்ணும், ஒரு காமன் ஆடியன்ஸை புல் பண்ணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆப்ஷனில் இருக்காங்க, ஏதாவது ஒரு படத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ வந்து ஒரு ஆப்ஷனாக நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அந்த வேர்ட் ஆஃப் மவுத்து, அதே மாதிரி சோஷியல் மீடியா டாக்குன்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்க்கும்போது எப்படியாவது பில்லா படத்தை வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஒரு ஃபில்மாக வந்து பேச வைக்கணுன்றதுல அஜித் ரசிகர்கள் வந்து கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த ரீ ரிலீஸ்ன்ற ட்ரெண்ட் தான் ரொம்ப வைப்ரண்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ் ஆஃப் சுரா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ரீ ரிலீஸ்னு சொல்லும்போது இப்போ அஜித் சாரோட விஜய் சாரோட இந்த பழைய படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஃபேமிலி ஆடியன்ஸாக நல்லாவே போய் என்ஜாய் பண்ண முடியும். இந்த மாதிரி பில்லா, அதுக்கப்புறம் கில்லி, கில்லி கூட ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் படம் தான். இந்த மாதிரி இல்லாமல் இவங்க நடித்த ஸ்டார்டிங் பீரியடில் உள்ள படம் ரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே நல்லாவே இருக்கும்.
சரி, எல்லா படங்களும் ரீரிலீஸ் பண்ணால் வந்து ஓடாது. ஓடணும் அப்படின்னா அந்த படம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ கில்லி ஏன் இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பேசப்படுது அப்படின்னா அது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸை ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் வந்துருச்சு.
அவங்களுடைய முகங்கள்லாம் நமக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாதவங்க தான் அந்த பாடல்களில் நடிச்சிருக்காங்க, நடனம் ஆடியிருக்காங்க, அந்த பாடல்களை பாடியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி உட்காந்து நம்ம பார்க்குறோமே, அந்த பாடல்களை ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து காரில் டிரைவ் பண்ணும்போது அந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் வந்து அதிகமாக கேட்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ அந்த கண்டென்ட் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய வேவ் லென்த்து, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸுடைய எமோஷன்ஸை வந்து ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் பண்ணும், அப்போ தான் ஓடும். இதுக்கு முன்னாடி வெளிவந்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன், வேட்டையாடு விளையாடு, மூணு. ஆனால் இந்த படங்களை காட்டிலும் மூன்ற படத்துக்கு வந்து பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிது. ஆடியன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக கொண்டாடினாங்க. இன்ஃபேக்ட் தனுஷ் கூட அது வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது, எப்படி இவ்வளோ ரசிக்கிறாங்க ஆடியன்ஸ் அப்படின்னு. கமலா தேட்டரில் பார்த்தோம்னா அந்த தனுஷுடைய ரசிகர்கள்லாம் கொண்டாடினது இன்றைக்கும் சோஷியல் மீடியாவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ஏன் கனெக்ட் ஆகுது அப்படின்னா அதில் எலமெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸு இல்லை மில்லினியல்ஸ் மத்தியில் வந்து அந்த கனெக்ஷன்றது இருக்குது. ஸோ அந்த மாதிரியான படங்கள் தான் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர, நீங்கள் முன்னாடி ஏதோ ஒரு சண்டை காட்சிகளை நடித்து ரொம்ப வயலண்டாக பண்ண படம்லாம் இன்றைக்கி கிரிஞ்சாக அது மாறுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. என்னடா இது இங்கேருந்து இங்கே கிக் பண்ணால் எப்படிடா அங்கே போய் விழுவ முடியும் அப்படின்ற கேள்விகள்லாம் இன்றைக்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இது எல்லாத்துக்கும் நடக்காது. இந்த மாதிரியான மேஜிக் அப்படின்றது எல்லாத்துக்கும் நடக்காது. மேபி அஜித்துடைய ஏதாவது மங்காத்தா இந்த மாதிரியான ஒரு படங்கள் ஆல்ரெடி சோஷியல் டாக் இருக்குது, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, இது தியேட்டரில் ரீரிலீஸ் பண்ணால் ஓடும் அப்படின்னு சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி படங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஹீரோக்களுக்கு வேணால் இது நடக்குமே தவிர, இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஹீரோக்களுக்கு நிச்சயமாக இந்த மாதிரியான வரவேற்பு அப்படின்றது ரீரிலீஸ் படங்களுக்கு இருப்பது அப்படின்றது சந்தேகம்தான். இப்போ ரஜினி சார் நடித்த பாட்ஷா படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சோஷியல் டாக் இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி பாபா ரீரிலீஸ் பண்ணாங்க, ஆனால் இந்த அளவுக்கு அது பெரிய அளவில் பேசப்படலையே. ஆல்ரெடி பாபா வந்து ஃப்ளாப்பு, பட்டு திருப்பி அவங்க வந்து ரீரிலீஸ் பண்ணும்போது கூட அது ஒரு ஒன் வீக் டாக்காக தான் இருந்ததே தவிர இப்போ கில்லி மாதிரி அளவுக்கு பெரிய அளவில் பேசப்படலை. அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் கதை அம்சம், ஹீரோவுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய ரீச்சு, செல்வாக்கு, இது எல்லாமே மேட்டர்ஸ். எல்லா படங்களுமே இப்போ விஜய் நடித்த ஏதாவது ஒரு படத்தை வந்து இப்போ ரீரிலீஸ் பண்ணுறாங்க, கில்லி இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. For example fourteen years of சுறான்னு சொல்கிறீங்க இன்றைக்கி.
ஷூரா.
இப்போ சுறா படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக சுறா படத்தை கிரிஞ்சும்பாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் கிண்டல் பண்ணுறதுக்கான எலமெண்ட்ஸ் அதில் நிறையா இருக்குது. நிச்சயமாக வந்து விஜயை ட்ரோல் பண்ணுவாங்க.
ம்.
கில்லி படத்துக்கு கிடைச்ச வரவேற்பு அப்படின்றது சுறா படத்தை ரிலீஸ் பண்ணால் நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் அதே இது குஷி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, வேட்டைக்காரன் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான வரவேற்பு அப்படின்றது இருக்கும். அதாவது அந்த படத்துக்கான கதை அம்சம், அதில் ஹீரோ என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு, அவர் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ரீச்சில் இருக்கார், எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி தான் வந்து அந்த படம் வந்து ஹிட் ஆகுது அப்படின்றது நான் நினைக்கிறேன்.
விஜய் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், இதை வந்து அவங்க எப்படி எடுத்துக்கணும்? ஏன்னா இப்போ ஆடியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க, எந்தெந்த மூமெண்ட்டில் என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நிறைய டேரக்டரும் போய் பார்ப்பாங்க, அதில் நடித்தவங்களும் போய் பார்ப்பாங்க. இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ணுறாங்கன்றத இப்போ அஜித் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், அவங்க எப்படி எடுத்துப்பாங்க?
பொதுவாக சொல்லுவாங்கல்ல, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலத்துக்கேற்ப மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு துறையிலையும். அதே மாதிரி சினிமா துறையில் இந்த மாதிரியான ஒரு ஹிட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பெரிய அளவில் பேசப்படும் போது ஏன் இதை மக்கள் பேசுகிறாங்க, ஏன் இதை மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்றத வந்து அவங்க வந்து பகுத்தாய்வு செய்து அதுக்கேற்ற மாதிரி தங்களை வடிவமைத்துக் கொள்வது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு கொண்டாடப்படக்கூடிய ஹீரோக்களாக இருந்தாலும் கூட விஜய்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துக்கேற்ற ஒரு மாற்றம் அப்படின்றது அவர் வந்து ரொம்ப கான்ஷியஸாக அந்த டிசிஷன் எடுத்து புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. அதாவது ரொம்ப டேலண்டடாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் லோகேஷாக இருக்கட்டும், அட்லியாக இருக்கட்டும், நெல்சனாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ரெண்டாவது மூன்றாவது படங்கள்லேயே வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு காரணம் காரணம் கூட அதுதான்.
அட்லி.
சரியான ஆட்களை வந்து பல்ஸ் பண்ணி இந்த பையன்ட்ட அந்த திறமை இருக்குது, அப்போ நம்ம வந்து அந்த கதாபாத்திரத்தில் நம்ம ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம வந்து நம்மளை தகவமைச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுல எல்லாம் விஜய் ரொம்ப அதிகமான கவனம் செலுத்துறாரு அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து குறிப்பாக ரஜினி சார் வந்து அதை பண்ணுவார். ரஜினி சாரை பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ இயக்குனர்கள் அவருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும், பெரிய ஹிட்டு கொடுத்த இயக்குனர்கள் நண்பர்களாக இருந்தாலும், நிறைய புது இயக்குனர்களோட அவர் வந்து படம் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் வந்து அந்த படங்களில் வந்து நம்ம நடித்தோம் அப்படின்னா நம்மளை வேற ஒரு தோற்றத்தில் அவங்க காமிப்பாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட நம்மளை கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ரஜினி சாருடைய வயது வந்து எழுபத்தொரு வயது ஆகுது அப்படின்னா நம்ம வீட்டில் ஒருத்தர் எழுபத்தொரு வயசுல இருக்காரு அப்படின்னா அவர் எப்படி இருப்பார்?
ம்.
அவருக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், சோஷியல் மீடியா டாக்ஸு எதுவுமே அவருக்கு தெரியாது இல்லையா? ஸோ ரொம்ப வந்து விலகி இருப்பாங்க. ஆனால் ரஜினி சார் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியோட சேர்ந்து அவர் அப்ரோச் பண்ணுறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸுடைய மைண்ட் செட் என்ன, அவங்களுடைய பல்ஸ் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து கதாபாத்திரங்கள் எடுத்து நடிக்கிறாரு. அவருடைய புதுமையான நடிப்புகள் வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஸ்கோப் இருக்கான்றதை பார்க்குறாரு ஒவ்வொரு கதையிலையும். இதே மாதிரி தான் விஜய்கிட்டே அந்த அப்ரோச் இருக்குன்னு சொல்கிறாங்க. அஜித் சாரை பொறுத்தவரையில் அவரை பற்றி நிறைய நமக்கு வந்து தெரியாது. ஸோ இப்போ நம்ம அவரை பற்றி நிறைய பேசுறதுக்கான ஸ்கோப் இல்லை. பட் விஜய் அதே மாதிரி ரஜினி சாரை பொறுத்தவரையில் புதுமை விரும்பிகளாக இருக்காங்க. புது கதைகளோட, புது கான்செப்டோட, இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கர் ஜென்ரேஷனோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கோப் இருக்குது அப்படின்னா அதுக்கு அவங்க வந்து ஆர்வம் காமிக்கிறாங்கன்ற மட்டும் நமக்கு தெரியுது.